உங்க மாதிரி ஒரு கடை நான் தொலைவிட்டு இருந்தேன் ஏன் நான் மட்டும் இல்ல நீங்களும் கூடவே ஒரு கடைக்கு போனா அமேசான் பிப்கார்ட்டை கம்பேர் பண்ணாம எந்த ஒரு ஐட்டமும் கடை உங்களுக்காகவும் எனக்காகவும் இருக்க கம்ப்யூட்டர் தான் இருந்தோம் உள்ள போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சு லேப்டாப்ல இங்க வெறும் கேலந்து ஆரம்பிக்குது ஒன் மந்த்ல இருந்து ஒன் இயர் வரை கூட வாரண்ட்டிங்கான நியூ லேப்டாப் கூட மார்க்கெட் பிரைஸ் ஆன்லைன் பிரைஸை விட கம்மியான விலையில கொடுப்பாங்க கம்மியான விலையில கொடுக்குறாங்க